Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ருசியான முருங்கைக்கீரை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு தடவை இந்த சட்னியை அரைச்சி சாப்பிட்டு பார்த்த பின்னாடி இத்தனை நாள் சாப்பிடாம விட்டோமேன்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உடனே வரும். இப்போ நாங்கள் வீட்டிலையே ஒரு சின்ன தொட்டியில் முருங்கை குச்சி நட்டு வச்சுருக்கோம். அதில் தான் இப்போ வளர்ந்து வந்திருக்கு. நான் வாரத்துக்கு ஒருக்க இந்த கீரையை எடுத்துக்கிருவேன். அதில் தான் இன்றைக்கி சட்னிக்கும் நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குட்டி குட்டியாக 2 முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், பார்க்கலைன்னா திருப்பி பாருங்கள். இப்போ நான் முருங்கைக்கீரையை கொண்டு வந்துட்டு, இது கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை இருந்தாவே போதும். நம்ம இந்த முருங்கைக்கீரையை உருவும் போது பெரிய குச்சி இருந்தால் எடுத்துடலாம். ஆனால் பொடி குச்சி இருந்தால் அதோடு நம்ம சேர்த்து சமையல் செய்யணும். ஏன்னா அந்த பொடி குச்சிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதாவது காம்பில். இப்போ முருங்கைக்கீரையை அலசி வச்சுருக்கேன். 3 வெள்ளைப்பூடு, ஒரு கை சின்ன வெங்காயம், 4 காஞ்ச வத்தல், கொஞ்சம் புதினா கட்டாயம் சேர்க்கணுங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக தேங்காய் சில், உப்பு தேவையானது, புளி கொஞ்சம், பெருங்காயத்தூள். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயவும் கடுகை போட்டு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு பொரியட்டும். பாருங்கள், லைட்டாக மிதமான தீயே வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளைப்பூடு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச வத்தல் அதை காம்போடையே சேர்த்து போட்டுருங்க. இல்லாட்டி ரொம்ப நெடி வரும். அப்புறம் நீங்கள் அரைக்கும்போது அந்த காம்பை கிள்ளிக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி அதையும் நான் கழுவி போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ முருங்கைக்கீரை அதையும் நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அந்த பச்சையாகவே இருக்கணும். அப்போத்தே அதில் சத்துக்கள் வந்து அழியாமல் இருக்கும். இப்போ புதினா இலை, இந்த புதினா இலையும் சேர்ந்துச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்ட பின்னாடி சொல்லுவீங்க, அடாடா இவ்வளோ அருமையான ஒரு துவையலை நம்ம இத்தனா விட்டுட்டோமேன்னு நினைப்பீங்க. இப்போ தேங்காய் சீல் அதையும் போட்டு வதக்கிடுவோம். ரொம்ப தேங்காய் சீல் போடாதீங்க. இப்போ தேவையான உப்பு பார்த்துட்டு பிறகு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், ரொம்ப கீரை வதங்கலை. இப்போ ஆறிருச்சு. நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம்.
முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு நீங்கள் வாரத்தில் 2னா 3னா கூட இந்த துவையலை இட்லிக்கு கொடுக்கலாம். இனிமேல் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதுவுமே வேணாம்னு சொல்லிடுவாங்க குழந்தைங்க. அந்த அளவுக்கு இந்த கீரை, முருங்கைக்கீரை துவையல் வந்து சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாதத்தில் போட்டுத்தான் சாப்பிட போகிறேன். பாருங்கள், அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு, கடுகும் வத்தலும் போட்டால் போதுமானது, கருவேப்பிலை தேவையில்லை. அவ்வளோதாங்க, நம்மளோட முருங்கைக்கீரை சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.